Friends, நம்ம எத்தனை தடவை ஒரு பிளான்ட்டை பற்றி கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்தாலும் இப்போ வரைக்குமே என்கொயரிஸ் எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த பிளான்ட்டுன்னு இப்போ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம பப்ளிமாஸ் தான். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பப்ளிமாஸ் செடி வாங்குறதுலேருந்து அதில் ஈல்டிங் எப்படி எடுக்கிறதுங்கிற வரைக்கும் அதுக்கான ஃபெர்டிலைசர்ஸ் முதல் கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் பப்ளிமாஸ் வாங்குறீங்கன்னா ஒட்டு செடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. கிராஃப்டட் பிளான்ட்ஸ்னால் நம்ம டெரஸ் கார்டன்லேயோ இல்லை லேண்ட்லேயோ வைக்கக்குள்ளே கொஞ்சம் ஈ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ஈல்டிங்க்கு நமக்கு கிடைக்கும். நான் இது வாங்கி வச்சதுலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்பது மாதத்துலேயே நமக்கு ஈல்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வாங்க நாம் எப்படி பாட் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாட் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ரோ பேக் சைஸ் நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு க்ரோ பேக் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா மினிமம் ஒரு எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன், மேக்ஸிமமாக நீங்கள் ஒரு twenty four into twenty four or thirty six into twenty four இதுவே போதுமானதாக இருக்கும். ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் நம்ம வளர்க்குறதுக்கு. நீங்கள் ட்ரம் இந்த மாதிரி சூஸ் பண்ணுறீங்கன்னா ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் பேரல் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் நம்ம அதிலேயே வளர்க்கலாம். மண்ணை மட்டும் நம்ம அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம செகண்ட் ஈல்டிங் அண்ட் தேர்ட் ஈல்டிங்க்கான ஃப்ளாரிங் வந்து நமக்கு பிஞ்சு போட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் ஈல்டிங், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒட்டு செடியாக வாங்கி வைக்கிறோம்னா எப்போ நமக்கு பூக்க ஆரம்பிக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா நைன் மந்த்ஸ்லேயே நம்ம வாங்கி பிளான் பண்ணதுலேருந்து ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக எனக்கு நைன் மந்த்ஸில் ஆரம்பித்து கரெக்டாக பதிமூணு மாதத்தில் நான் ஒரு காய் ஹார்வெஸ்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட எனக்கு அப்போ பூத்திருந்த பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறே ஆறு பூ தான் பூத்துருந்துச்சு, மூணு பிஞ்சு நின்றுருந்துச்சு. நம்ம செடியே சின்ன செடி, பப்ளிமாஸை எப்படி நம்ம வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான முக்கியமானது நம்ம எடுத்ததுமே நிறையா ஈல்டிங் கொடுக்கக்கூடாது காய்களை, சி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்துக்கலாம். லேண்ட்லனா அந்த பிரச்சனையே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பூக்கிற எல்லா காயுமே கூட விட்டுறலாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். நம்ம மாடி தோட்டத்துங்களுக்குள்ள காயை கிள்ளி கிள்ளி நமக்கு சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அதிகப்படுத்தணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு க்ரோபேக்கு ஒரு செடி மட்டும் வைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக வேணாம். இது ஏன்னா மரம், அதை நம்ம க்ரோபேக்கில் வளர்க்கக்குள்ளே இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு புஷ்ஷாக மாறி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் கரெக்டாக நீங்கள் கிராஃப்டட் பிளான்ட்ஸ்னால் பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கீழே வெறும் கொக்கோ பிட் ஃபில் பண்ணிக்கோங்க. மீதி வந்துட்டு ஆட்டு எரு, மாட்டு எரு, வெர்மி கம்போஸ்ட் இதை மூணும் மிக்ஸ்டு ப்ரொபோர்ஷனில் ஒரு பங்காக எடுத்துக்கோங்க. இன்னொரு பங்கு பார்த்துட்டிங்கன்னா மண், கொக்கோ பிட், அதாவது one is to one is to one சொல்லுவோம்ல, அதுதான். வெறும் கவுடங் மட்டுமே எடுக்காமல் நீங்கள் கோட் மேனியூரும் வெர்மி கம்போஸ்ட்டும் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைனா கூட நீங்கள் வெர்மி கம்போஸ்ட்டே one is to one is to ஒன்றுன்னு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாதி க்ரோ பேக் ஃபில் பண்ணிவிடுங்க. கீழே ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கொக்கோ பிட்டு, ரிமைனிங் பாதி வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் போய் ரெடி பண்ணி வச்ச Potting mix, அதுக்கப்புறம் பிளான்ட்டை வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. இதே ஒரு twenty four into twenty four grow பேக்கில் வைக்கணும்னா ஒரு ஃபைவ் இன்ச் மேலே மட்டும் கேப் இருக்க மாதிரி விட்டுருங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு அஞ்சு வருஷம் க்ரோ பேக் வரும். அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதிகமாக ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கவோ இல்லை அடிஷ்னலாக மண் ஆட் பண்ணவோ நமக்கு சரியாக இருக்கும். ட்ரம்மில் வைக்கிறதா இருந்தாலும் ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடியாவது கேப் விட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே நமக்கு தண்ணி நிற்கிறதுக்காகவாது இருக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு இதுதான் இந்த சீசன், அதாவது ரெண்டாவது டைம் வச்சுருக்க காய்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே அடுத்தடுத்து நமக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுவே பெரிய செடியாக நம்ம நிலத்துல இருக்குது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆன செடினா நம்ம ஒரே டைம் பத்து பதினஞ்சு காய் கூட ஒரு நாளைக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். மினிமமாக சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமமாக சொல்லலை. இந்த பப்ளிமாஸை பொறுத்த வரைக்கும் ஆல் சீசன் வெரைட்டி தான் இது. இது வந்து pomelo ஃப்ரூட்டுன்னு மோஸ்ட்டாக எல்லோரும் சொல்லுவாங்க. நம்ம பப்ளிமாஸ்னு சொல்லிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். நான் வச்சுருக்க வெரைட்டி பார்த்துட்டிங்கன்னா வெளியே தோல் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எல்லோ இஷாவும் உள்ளே ரெட்டிஷாகவும் இருக்கிறது. நம்ம லாஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்வத்தில் க்ரீனிஷாக இருக்கக்குள்ளேயே ஹார்வெஸ்ட் பண்ணோம். இருந்தாலும் அந்த டேஸ்ட்டே நமக்கு செமையாக இருந்தது. அதனால தான் இந்த டைம் எல்லாமே பழுத்த வாட்டி தான் பறிக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த டைம் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஐம்பது பூ பூத்து முப்பது காய் பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ரொம்ப ரேர் தான். ஒரு செடி பதிமூன்றரை மாதத்துலேயே நமக்கு இவ்வளோ பூ வச்சிருச்சு அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பூ பூத்து ஒம்பது காய் பிடிச்சிருக்கு. சக்ஸஸ் ரேட்னு பார்த்துட்டிங்கன்னா இது நைன்டி நைன் பர்சன்ட்னே சொல்லலாம், மோஸ்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது பூ கொட்டுற பிரச்சனையெல்லாம் வராது பப்ளிமாஸை பொறுத்த வரைக்கும். நாம் தான் காயை கிள்ளி எடுக்கணும் சின்ன செடியாக இருக்கக்குள்ளே. நான் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு காய் அளவு பண்ணியிருந்தேன் இந்த சீசனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா நான் நாலு காய் விட்டுட்டேன் ஒன்றரை வருஷ செடியிலேயே. அதனால நமக்கு வெயிட் குறையும்னு நினைக்கிறேன். நான் ஹார்வெஸ்டிங் அப்போ தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நமக்கு எவ்வளோ வெயிட்டில் ஹார்வெஸ்ட்டாக வந்துச்சு, பழம் எவ்வளோ வெயிட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கு ப்ராப்பராக என்ன உரம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா செடி வச்சதுலேருந்து ஒரு ஆறு மாதத்து அளவுக்கு நீங்கள் வெர்மி கம்போஸ்ட்டு, ஆட்டேரு மாட்டேரு இது மூணும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எப்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. கூட பார்த்துட்டிங்கன்னா அதில் கால்வாசி அளவுக்கு குக்கோபீட் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆட்டிரு மாட்டிரு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறாங்க. லைட்டாக காஞ்ச மாதிரி மட்டும் இருக்கும்ல, அது சூடு அடிக்கும். அதனால் நமக்கு செடி பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வெர்மி கம்போஸ்டே கூட கொடுத்துட்டு வாங்க. இது மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மொதல் கால் கிலோ, அதாவது ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடின்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டு வாங்க. நமக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகக்குள்ள ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ அளவுக்கு கொட்டி விடுங்க. இது எல்லாமே மூணும் மிக்ஸ் பண்ணி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆட்டிரு மாட்டிரு வெர்மி கம்போஸ்ட்டு ப்ளஸ் கொக்கோபீட்டு கொஞ்சமாக எப்சம் சால்ட், இது அஞ்சுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்சம் சால்ட் நீங்கள் எவ்வளோ நீங்கள் ஆட்டிரு மாட்டிரு எடுத்தாலும் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, போதுமானதாகவே இருக்கும்.
செடி எந்த ரூட் டேமேஜும் வராமல் ரூட் க்ரோத் நல்லா இருக்கிறதுக்காக தான் எப்சம் சால்ட் நம்ம கொடுக்குறோம். இதை மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஒரு கைப்பிடி அளவுலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன செடியாக இருக்கக்குள்ளே நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. ஃப்ரூட்டிங் ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகக்குள்ளே மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸஸாக கொடுக்கணும். ஃப்ரூட்டிங் அதாவது ஃப்ளார் வந்து பிடிச்சி பிஞ்சு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக கொடுங்க அடுத்த மாதத்தில். அப்படி கொடுக்கக்குள்ளே நம்ம காயோட வெயிட் நல்லா இருக்கும், டேஸ்ட் வைஸ் பார்க்கக்குள்ளேயும் எக்ஸலண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்டாக பப்ளிமாஸை பொறுத்த வரைக்கும் புளிப்பு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி நம்ம காயாக இருக்க ஸ்டேஜில் இருக்கும். நல்லா பழுத்துருச்சுன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்க வெரைட்டி பப்ளிமாஸு. ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், அதனால சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. எல்லோரும் டெரஸ் கார்டனில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி தான் பப்ளிமாஸ். நம்ம சேனல்லையும் நிறையா வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஹார்வெஸ்டிங் வீடியோ, பிளான்டிங் வீடியோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துட்ருக்க ரெகுலராக உங்களுக்கு. இன்னும் நீங்கள் பார்க்கலையா மறக்காமல் போய் ஒரு விசிட் அடிச்சிருங்க, அந்த வீடியோஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் கரெக்டாக மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வச்சு ஒரே வருஷத்தில் நீங்கள் பப்ளிமாஸ் ஈல்டிங்கே எடுக்கலாம். இல்லை பெரிய பிளான்ட்டாக கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எந்த சைஸில் வேணால் நம்ம செடி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக செக் பண்ண வேண்டியது கிராஃப்டட் பிளான்ட்டான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.